ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு, அதாவது அடிக்டட் ஹீரோயினுடைய ஃபர்ஸ்ட் எபிசோடுங்க. கதையோட ஸ்டார்டிங்ல ஒரு எக்ஸாம் ஹாலு, மிலிட்ரி எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க பசங்கள்லாம். எக்ஸாமினர் சொல்றாரு எக்ஸாம்லாம் எழுதுங்கப்பா அப்படின்னோடனே அவங்க வேக வேகமா எழுதும்போது எல்லா இடத்துலயும் ஒரு அரைகுறை அராத்து இருக்கும்ல, அப்படி ஒருத்தன் வர்றாங்க. பாத்தீங்கன்னா எல்லாம் யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, ட்ரௌசர் தான் போட்டிருப்பாங்க. தலைவன் மட்டும் ஃபுல் ஹேண்ட் ட்ரெஸ் போட்டு பகுமானமா மினிக்கிட்டு வராரு. இவர் தான் கதையோட ஹீரோ, இவரோட பேரே ஹீரோ தான். வரது மட்டும் இல்லாம ஸ்லோ மோஷன்ல என்னடா சொல்ல போற நாட்டுக்குன்ற மாதிரி தான் இருக்கு. இவன் ஷூ போட்டிருப்பான். ஜென்ரலாவே இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்குலாம் வந்து ஷூ போடக்கூடாது, ஃபுல் ஹேண்ட் போடக்கூடாதுன்னு ரூல்ஸ் எல்லாம் இருக்கும்ல. ரூல்ஸை பிரேக் பண்றது எங்க பரம்பரை வழக்கம்ன்ற மாதிரி வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பான். எக்ஸாமினர் கேட்பாரு, தம்பி ஓட்டேரி நரி இப்பெல்லாம் நீ நிக்க கூடாது, மொதல் விஷயம் ஷூவை ரிமூவ் பண்ணு, அப்பதான் எக்ஸாம் எழுத முடியும் அப்படிங்க. அப்படியே பாத்துக்கிட்டே இருந்தவன் ஏதோ லவ் ப்ரப்போஸ் பண்ண போற மாதிரி எக்ஸாமினர் இருக்காருல்ல, அவரை குரு குருன்னு ஒரு நோட்டை விட்டுட்டு பக்கத்துல பரிச்சு எழுதிட்டு இருக்கவன் பென்சிலை புடுங்கிட்டு அந்த கொஸ்டின் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வச்சு என்ன பண்றான்னா ஏதோ கிறுக்கிட்டே இருக்கான். என்ன தெரிகிறதுன்ற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இவனுக்கு ரொம்ப ஆட்டிடியூட் தான், அவன் பண்றதை பார்த்தாலே சப்புன்னு அப்பனும் போலதான் இருக்கு. அதுல சிரிப்பாளு வேற. அப்படியே என்ன பண்றான்னா அந்த ஆன்சர் ஷீட்டை குரு குருன்னு பாத்துட்டு அப்படியே கண்ணு முன்னாடி எக்ஸாமினர் இருக்காருல, அவரை அடிக்க முடியாதுன்னு நினைச்சானோ என்னமோ அந்த பேப்பர் அவர் கண்ணு முன்னாடியே கிழிச்சு போட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது இவன் எவ்வளவு திமிர் பிடிச்சவனா இருக்கான், இவனுக்கு நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ணணும்னு எக்ஸாமினருக்கு கடுப்புனாலும் கடுப்பு. பேப்பர் அப்படியே எக்ஸாமினர் கண்ணு முன்னாடி ரெண்டு துண்டா கிழிச்சு கீழே போடுறான். அது மட்டும் இல்லாம அவரை ஒரு லுக்கு திமிரா விட்டுட்டு இருப்பான். பார்க்கும் போதே சப்புன்னு கோளாறு கொடுக்கணும் போலதான் இருக்கு. அவனை அடிக்கணும்னு தான் அந்த எக்ஸாமினருக்கு தோணுது. அவன் கிளம்பி போனோடனே பின்னாடி அவர் ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது கூட இருக்க இன்னொரு எக்ஸாமினர், சார் இதுல இன்வால்வ் ஆகாதீங்க, உங்க ஃபேமிலி நேம பாருங்க, குலா கஞ்சனோச்சான் போட்டிருக்க அப்படின்னு அவரும் பதட்டப்படுறாரு. மீதி பேரை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதுங்க அப்படின்ட்டு அவர் ஒர்க்கர் ரொட்டீனா பார்த்துட்டு இருக்காரு. இங்க ஹீரோ எதுவுமே நடக்காத மாதிரி ஏதோ எலெக்ஷன் நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்குங்க. அதை கேட்டுக்கிட்டே 158 159ன்னு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். பண்றது மட்டும் இல்லாம அவன் கண்டுக்கவே இல்லை. இப்ப அந்த எக்ஸாம்ல வந்து அடுத்த வருஷம் தான் அவன் எழுதுற மாதிரியான சூழ்நிலை. அவனோட கசின் ஒருத்தர் இருப்பான் சான். அவன் வந்து கேக்குறான், ஏன்டா இப்படிலாம் பண்ற, உனக்கு நீ பண்றதெல்லாம் சரியா இருக்காடா அப்படின்னு கேட்க, ஏன் நல்லா தானே பண்ணிட்டு இருக்கேன், 159 160ன்னு இருக்கான். ஏ இதை நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன்டான்னு திருப்பி ஹீரோ சொல்லுவான். அதுக்கு சான் சொல்லுவான், ஏன்டா எப்ப பாரு ஏதாவது ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்க, கோளாறு கொடுக்கலன்னா நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்க, இல்லடா அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. முதல்ல உங்க அப்பாவுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குடா அப்படின்னு திருப்பி சான் சொல்லுவான். ஏன் அவருக்கு இருந்துட்டு போகுது, நான் என்ன பண்ணேன், அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுதிக்கிறேன் மிலிட்டரி எக்ஸாம் அப்படின்னு திருப்பி சொல்லுவானா. சான் அதுக்கு சொல்லுவான், நிரந்தரமான ஒரு வேலை வேணும், அவ்வளவு கஷ்டமாலாம் இருக்காது மிலிட்டரி, சோ நீ அந்த வேலைக்கு போயிட்டனா செட்டில் ஆயிடலாம்னு உங்க அப்பா நினைக்கிறாரு, அது ஏன்டா உனக்கு புரிய மாட்டேது ஹீரோ அப்படின்னு கேட்பானா. ஹீரோ சொல்லுவான், ஏன்டா நீ இப்படி பண்ற, அவருக்காக தான் எப்பயும் பேச வருவியா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுடா, லைஃப்ல செட்டில் ஆகணும்னு போது நான் எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணி அதுல சந்தோஷப்பட்டுக்கிறேன், எனக்கு எங்க அப்பாவோட ஐடென்டிட்டி தேவையில்லை அப்படின்னுவான். ஆனா எழுதுனது குலா கொஞ்சம் நோச்சா, பேசுறது இப்படி. இதெல்லாம் கேட்டுட்டு சான் என்ன சொல்றான்னா, உடனே ஒண்ணு புரிஞ்சுக்கோடா, அவர் ரொம்ப நல்ல மனுஷன்டா, உங்க அம்மா மேல அவ்வளவு காதல் வச்சிருக்காரு, அவரை காயப்படுத்தாதன்னும் போது யாரு அவரா, எப்ப அவருக்கு ஜெனரல் பதவி கிடைச்சிச்சோ கிடைச்ச உடனே வேற ஒரு கல்யாணத்துக்கு தயாராயிட்டு செட்டில் ஆயிட்டாரு, அவர் எங்க அம்மா மேல காதல் வச்சிருக்காரா அப்படின்னு சான் கிட்ட திருப்பி கேட்பானா ஹீரோ. அதுக்கு சான் சொல்லுவான், அவர் வேற கல்யாணம் பண்ணாலும் உங்க அம்மா இல்லன்னு ஆயிட முடியுமாடா, அவங்க மேல காதல் அவருக்கு இருந்திருக்குடா அப்படிங்க. எங்க அம்மா எங்க அப்பானாலதான் இறந்து போனாங்க, அவரோட ஸ்ட்ரிக்டான அந்த கேரக்டர்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்க.
இப்படிலாம் பேசிக்கிட்டே இருக்காதடா, புரிஞ்சுக்கோடா, அவ ரொம்ப நல்லவர்டா, என்ன இப்படிலாம் திட்ட வைக்காதடா அப்படின்ற மாதிரி சான் பேசிக்கிட்டு இருக்கானா. ஓ அப்படி நீ சொல்லிட்டா இன்னைக்கு நைட்டு நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் ஆகணும், உங்க மேரேஜ் பார்ட்டி என்னாலலாம் அட்டன் பண்ண முடியாதுன்னோனே, ப்ளீஸ்டா எனக்காக போடா அப்படின்னு சான் கேட்பானா. ஏன்டா அப்படி என்ன பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்க, நீ இப்படி சொல்லிட்டனாலேயே இப்ப போய் தொலைய வேண்டியதா இருக்குன்ற மாதிரி ஆர்குமெண்ட் போய்கிட்டே இருக்கு. இல்லடா நான் போல அப்படின்னு வானா. சான் சொல்வானா, சொன்னா நீ கேட்க மாட்டியானோனே, சரி நான் போறேன் உனக்காக அந்த நைட்டு, டேய் நாளைக்கு கல்யாணம்டா அப்படின்னு அவன் சொல்றது கேட்கவே இல்லை. இவன் பெசாடுக்கு போய் கலந்துக்கிறேன், கலந்துக்கிட்டு கபடி கபடி அப்படின்னு கிளம்பி போயிடுறான் ஹீரோ. அது மட்டும் இல்லாம கரெக்டா நைட் இந்த ஹீரோ என்ன பண்றான்னா, அந்த செக்யூரிட்டி எல்லாருமே போனதுக்கு அப்புறமா ஆர்மி கிளப் இருக்குல்ல, அங்கதான் அவங்க கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிருப்பாங்க போல. அப்படியே பம்மி பம்மி வந்துகிட்டே இருக்கான். அதுல வேற தலையில ஹூடிய வேற கவுத்திருக்கானா, பாக்குறதுக்கு கில்லி படத்து விஜய்னு நினப்பு. பட் இவன் என்ன பண்றான்னா பம்மிக்கிட்டே போயிட்டு நல்ல விஷயம் எல்லாம் பண்ண போறதில்ல. அவங்க அம்மாவும் அப்பா அந்த கல்யாணத்துக்கு ஒரு போஸ்டர் மாதிரி குட்டி பிளெக்ஸ் அழகா வச்சிருப்பாங்க இல்லையா கல்யாண வீடுகள்ல, அந்த போஸ்டர்ல சித்தியோடைய ஃபேஸை மட்டும் ஏதோ ஸ்ப்ரே பெயிண்டை வச்சு அடிச்சு விட்டு அசிங்கப்படுத்தி விட்டுறான். இவன் ஏன் இப்படி எல்லாம் பண்றான்னு தான் தெரிய மாட்டேங்குது. நெக்ஸ்ட் டே விடிஞ்சிருது. அப்படியே டைனிங் டேபிள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா, சித்தி, அதுக்கப்புறம் ஹீரோன்னு மூணு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்பா சித்தி கிட்ட கேட்டுட்டு இருப்பாரு, உன் பசங்களை ஏன் நீ வர சொல்ல அப்படின்னு. அவங்க அதிர்ச்சியா பாத்துக்கிட்டே இருக்காங்க. வர சொல்லு, அவங்கள நம்மளோடய தங்க வச்சுக்கலாம், நம்ம பாத்துக்கலாம் ஒன்னான்னு இருக்கும்போது கடுப்பாகுது. என்ன பண்றானா ஹீரோ இருக்கான்ல, அவன் வேணும்ட்டு என்ன பண்றான்னா டேபிள தட்டுறான். இதனால சத்தம் கேக்குதா? உடனே அப்பா பாத்துட்டு இருக்காரு, நீ இந்த இடத்துல இருக்க பிடிக்கலன்னா அந்த இடத்த விட்டு உடனே போயிரு, எங்களை ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. அவன் அப்படியே பாத்துக்கிட்டு முறைச்சுக்கிட்டே இருக்கான் அவங்க சித்தியை பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே உன் மேல கேஸ் போடணும், நீ எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வெட்டிங் போஸ்டரை கெடுத்து விட்டுருப்ப, எவ்வளவு திமிர்றா உனக்கு அப்படின்னும் போது, இங்க பாருங்கப்பா, அதை நான் பண்ணிருக்கணும்னு அவசியம் இல்ல, அந்த சித்தி இருக்காங்கல்ல அவங்கள சேர்ந்தவங்க யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா, ஏன்னா பணக்கார வாழ்க்கை கிடைக்க போகுது, பணக்கார ஆளை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, ஒருவேளை அது அவங்களுக்கு பிடிச்ச யாருக்காவது தேவையில்லாம இருந்திருக்கலாம்ல, அவங்க கடுப்புல இப்படி பண்ணிருக்கலாம்லன்னு போது, நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, நாய் மாதிரி குலைக்கிறத விட்டு இந்த இடத்த விட்டு போ, நீ ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்கன்னு அப்பா ஆர்கியூ பண்ணி திட்டிக்கிட்டே இருக்காரு அந்த பையனை. கடுப்பான ஹீரோ டேபிள விட்டு எந்திரிச்சு அங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது சித்தி சொல்லுவாங்க, அமைதியா இருங்க அமைதியா இருங்க, என் பையன் வரப்போறது இல்ல, என் பையன் அவங்க அப்பா கூட க்ளோஸா இருப்பான், அதனால கண்டிப்பா இங்க வரமாட்டானோனே, உங்க பையன் வரமாட்டானா நான் மட்டும் எதுக்கு இங்க இருக்கணும், நானும் போறேன் அப்படின்னு கடுப்பாயிடுறான். சரின்ட்டு வீட்டுல இவ்வளவு பஞ்சாயத்து நடந்துச்சு, நைட் எஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவானா, ரூமை விட்டு வெளியில எல்லா லக்கேஜையும் பேக் பண்ணிட்டு கிளம்பும் போது வெளியில ஆட்கள் போட்டிருப்பாரு அவங்க அப்பா. அதை பார்த்துட்டு எப்படா தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது அவங்க வீட்டோட அந்த ஜன்னல் கதவு, எல்லா படத்துல ஹீரோ ஹீரோயின் வீட்டுல எல்லாம் இருக்கும்ல பெரிய பால்கனி கதவு, அந்த கதவுல கயிறு கட்டி இறக்கி தப்பிச்சு ஓடி இருப்பான் போல. அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் டே சான் என்ன பண்ணுவானா, கதவை திறந்துட்டு அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு வருவானா. பார்த்தா அவன் இல்ல, அங்கிள் உங்க மையன் ஓடிட்டியா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே போறான். ஆக மொத்தம் இவனை பிடிக்கவே முடியாதுன்ற மாதிரி இருக்கு. அவன் எங்கேயோ ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி பைக்ல எல்லாம் போயிட்டு இருக்கான். அவன் இப்ப ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கான். அவங்க ஊர் ஸ்டைல பாத்தீங்கன்னா இதான் காலேஜ். போயிட்டு உங்க ஆன்டி ஒருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான், நான் அந்த ஸ்கூல்ல இனிமே இருக்க போறதில்ல அப்படின்ட்டு. ஏன்னா என்னடா உளற, என்ன ரீசன்டா அப்படின்னு அவங்க ஆன்டி கேட்பாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்லுவான்னா, எங்க வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்க அந்த ஸ்கூலு அப்படிங்க. இல்ல நான் இன்டர்வியூ இது வரைக்கும் எடுத்த வரைக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வீட்டுக்கு பக்கத்துல ஸ்கூல் இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்கும்னு வாங்கன்னும் போது, இல்ல இல்ல நான் நிறைய ஸ்கூல் மாறிட்டேன், ஒரே ஒரு விஷயம் அம்மாவோட பேரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அப்பாவோட பேரை யூஸ் பண்ணா கண்டிப்பா அவங்க எல்லாம் என்னைய புள்ளி பண்ணுவாங்க அப்படின்னோடனே ஆன்டி சொல்லுவாங்க, நீ எல்லாம் அந்த மாதிரி கிராமத்து சைடுக்கெல்லாம் செட் ஆக மாட்டடா, அதுக்கு தான் சொல்றேன்னும் போது, ஆமால கிராமத்து சைடு ரொம்ப ஹாட்டா இருக்கும்லன்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் பாத்துக்கிறேன் ஆண்டி, என் மோட்டார் சைக்கிள் இருக்கு, என்ன ப்ராப்ளம்னாலும் நான் வந்துடுறேன், எனக்கு இருக்குது நீங்க ஒரே ஒரு ஆள் தான் ஃபேமிலின்னு உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு நினைச்சேன்னா உங்க ஆண்டி கிட்ட சொல்லிட்டு அவன் மோட்டார் பைக்கை எடுத்துட்டு கிளம்புற மாதிரி இருக்கு. இவன் ஏற்கனவே சட்டை இருக்குல்ல, அது புழுக்கமா இருக்குன்னு இந்த ஏரியாலேயே பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி ஸ்வெட் ஆகுற மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு அவங்க ஆண்டி நக்கலா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஹீரோ இருக்க ஸ்கூல்ல தான் காட்டிட்டு இருக்காங்க. அங்கேயும் சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே ஏதோ பண்ணிட்டு இருக்கான். உங்க எல்லாருக்குமே ஒரு அசைன்மெண்ட் இருக்கு, அதுக்காக உங்க டீம்மேட்டோட போய் உட்காருங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ இவனோட நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு டீம்மேட் இருப்பான்ல, அவனை காட்டுங்க அப்படின்னு ஒருத்தங்கிட்ட கேட்டா அவன் காட்டுறான், இவன் தான் அப்படின்னு தூங்கிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்றதுன்னு தெரியல, வேற வழியே இல்லாம ஹீரோ அந்த பையன் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறான். உட்காரது மட்டும் இல்லாம மேம் என்னன்னா போயம் அனலைஸ் பண்ணணும், அதுதான் உங்களுடைய அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாய் கவிதைகள் தான் அப்படின்னும் போது பக்கத்துல படுத்திருந்தவன் திடீர்னு காதல் அப்படின்றது ட்ரிங்க் மாதிரி அப்படின்னு அவன் ஒரு கவிதை சொல்றான். எனக்கு அது புரியலன்றனால மரத்துல இருக்கு காயி தூங்கத்தே பாயி அப்படின்னு உளறிக்கிட்டே கண்ணை மூடிட்டே சொல்லவும், யோ நீ எதுவும் ஹேங் ஓவர்ல இருக்கியா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல நான் சொன்னதை நீ முதல்ல எழுது அப்படின்னு அந்த பையன் சொல்றான். இவனும் எழுதுறதுக்கு மறுபடியும் நீ என்ன சொன்ன அப்படின்னு மரத்துல இருக்குது நாயி தூங்க தேவை பாயின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு டீசென்டான கவிதை சொல்றாங்க, அது என்னன்னு எனக்கு புரியலைங்க. சோ கவிதை எழுதிட்டே இருக்கும்போது மேம் வராங்க. வந்தவொடனே இவன் ஹேண்ட் ரைட்டிங்கை பார்த்து என்னடா எழுதி வச்சிருக்க, இது எழுத்தால வேற ஏதாவது தீச்சட்டியில போட்டு கருக்குன மாதிரி எகன முகனையா இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி சொல்லுமா. மேம் நான் நல்லா தான் எழுதிட்டு இருக்கேன், இவன் கவிதை தான் கன்றாவியா இருக்கு அப்படின்னு ஹீரோ கம்ப்ளைண்ட் பண்ண உடனே தூங்கிட்டு இருக்கானோ எழுப்பி, ஏண்டா நீ ஒழுங்கா எழுத மாட்டியா, உன் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா தானே இருக்கும், முதல்ல அவனுக்கு கத்துக்கொடு அப்படிங்க. மேம் அப்படியே போயிருவாங்களா. ஹீரோ என்ன பண்ணுவானா அப்படியே பாத்துக்கிட்டே நிப்பான், என்னடா சொல்றாங்க இவன் கவிதை தானே கேவலமா இருக்கு நம்ம எழுத்த அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது நோட்டை பிடிங்க அந்த பையன் எழுத ஆரம்பிக்கிறான். உன் எழுத்தும் நீயும் என்னடா இப்படி எழுதி வச்சிருக்க, கெட்ட கேவலமா இருக்கு, இதை பார்த்தா எவன்டா மார்க் போடுவாங்க, நீ ஒழுங்கா கவிதை முதல்ல சொன்னியாடா, நீ குடிச்சிருக்கியா அப்படின்னு அந்த பையன் திருப்பி கேட்பான். என்னடா நம்மள இப்படி சொல்லிட்டானே அப்படின்ட்டு நோனே ஓவரா சீன் கிரியேட் பண்ணாதடான்ட்டுன்னு இவன் வாங்கி எழுதுறான். இவன் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு, அதை ஹீரோ நோட் பண்ணிக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாம நீ என்ன ஓவரா சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கியான்னு திருப்பி திருப்பி ஹீரோ கேட்டுட்டு இருப்பான். அந்த பையன் எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம அழகா அடிக்கோடிட்டு பென்சில் என்னென்னமோ பண்ணி நீட்டா எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அந்த பையனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதாவது பக்கத்துல இருக்க பையனுக்கு, ச்சே நம்ம அப்பனும் இதை தானே சொல்லுவான், அப்ப நம்ம கேட்கலையே அப்படின்ற மாதிரி ஹீரோவுக்கு ஒரு தாட் வந்துட்டு இருக்கு. டீச்சரும் பார்த்துட்டு எவ்வளவு அழகா இருக்கு பாரு, இவன் கிட்ட இருந்து கத்துக்கோ அப்படின்னு ஹீரோவை வேற சொல்ல, ஹீரோவை யோசிச்சுட்டு இருக்கேன் என் நேரம்டா இங்க வந்து நான் மாட்டிக்கினேன் அப்படின்ற மாதிரி. இதுல அவனோட சித்தி வேற சொல்லியிருப்பாங்க, என் பையன் செம்மையா ஹேண்ட் ரைட்டிங் எழுதுவானோடனே இவனுக்கு ஈகோ ட்ரிகர் ஆகுற மாதிரி ஆகுது, என்னடா இது சித்தி சொன்ன மாதிரியே நடக்குதுன்னு அவன் டென்ஷன் ஆயிட்டு அந்த ஹேண்ட் ரைட்டிங்கையும் பார்த்துட்டு இருக்கான், அந்த பையன் பாப்பையும் பார்த்துட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே ஆகுது, எல்லாரும் கிளாஸ்ல உட்காந்துருக்காங்க, ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். ஒரு கேங்கா பசங்க உட்காந்துட்டு இருக்கும்போது டைகர்னு ஒரு பையன் வீட்டு பாடம் எழுதிட்டு இருப்பான். அப்ப ஒரு பொண்ணு வரா, கிட்டி கிட்டின்னு கூப்பிடுறா. ஏய் நான் சொல்லியிருக்கேன்ல என்னை கிட்டின்னு கூப்பிடக்கூடாதுன்னு அந்த பையன் மிரட்டிக்கிட்டு இருக்கான். நான் சின்ன வயசுல இருந்தே உன்னை அப்படித்தான்டா கூப்பிடுறேன், சரி வந்த வேலையை சொல்லு அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட கேட்டா, நீ நான் ஒரு பேப்பர் தருவேனா அதை ஒரு ஹேண்ட்ஸமான பையன் கிட்ட கொடுக்கணும்னு பாப்பு பக்கத்துல உட்காந்துருப்பான். அந்த கதையோட இன்னொரு ஹீரோ பேரு பாப்பு. பாப்பு தானே அப்படின்னும் போது பாப்பு ஹேண்ட்ஸம் தான், ஆனா நான் சொல்றது அப்படின்ட்டு இன்னொரு பையனை காட்டிட்டு இருக்காங்க. அவன் ஹெட்செட் போட்டு மண்டையாடிக்கிட்டே இருக்கான். அவன் பேர் என்னன்னா ஒன்லி. அவனை ஆன் ஆன் கூப்பிட்டுட்டே இருக்க, டேய் நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் என் பேரு ஆன் கிடையாது ஒன்லி, எனக்கு அதுதான் பேர் வச்சிருக்காங்கன்னு இருக்க, ரொம்ப பேசாதடா அப்படின்ட்டு இருக்கும்போது உனக்கு எவன்டா டைகர்னு பேர் வச்சது, எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சாகணும், பாக்குறதுக்கு பூனைக்குட்டி மாதிரி இருக்கு, ஆனா உனக்கு எவனோ ஒருத்தர் புலிக்குட்டின்னு பேர் வச்சிட்டான்னு டைகரை கலாய்க்க, கலாச்சது போதுன்னு தான் ஒரு பேப்பரை தூக்கி போட்டா அவன் இந்த பேப்பரை ஓபன் பண்ணி கூட பாக்கலங்க, தும்மி அதை வேற தூக்கி போட்டுறான். என்னங்கடா பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாம் அந்த ஒன்லி கேட்பானா, டேய் வீட்டு பாடத்தை மறந்துட்டேன்டா, நேத்து கிளாஸ கட்டை அடிச்சேன்ல அப்படின்ட்டு இருக்க, ஆத்தி நானும் மறந்துட்டேன் வாங்கடா அப்படின்னும் போது ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருப்பானா, பாப்போட நோட்டை வாங்கி டைகர் எழுதிட்டு இருப்பான். வெயிட் பண்ணிட்டு எனக்கு ஒரு நோட்டு கொடுங்கடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது வெயிட் பண்றான்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோ இடையில வந்துட்டு நான் வேணா நோட் தட்டுமான்னு தூக்கி போட அந்த நோட்டை பார்த்த உடனே பாப்பு இருக்கான்ல, அவன் வேணும்ட்டே மூஞ்சில அடிச்ச மாதிரி இவன் எழுத்து கன்றாவியா இருக்கும், தலையெழுத்து மாதிரி இருக்கும், அந்த இளவெல்லாம் பார்த்து எழுதாத அப்படின்னு அந்த பையன் திருப்பி நோட்டை தூக்கி போட்டுறாங்க. ஹீரோக்கு அது இன்சல்ட்டிங்கா மாறிடுது. ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு எனக்கு கொடுத்துருங்கடா அப்படின்னு பாப்பா அந்த இடத்த விட்டு போயிருவான். எழுதிக்கிட்டே இருக்கான் டைகர். எழுதி முடிச்ச உடனே பக்கத்துல இருக்க ஒன்லி இருக்கான் கேட்டுட்டே இருக்கான், எனக்கு நோட்டு குடுறா அப்படின்னு போது நான் முதல்ல அவனுக்கு சப்மிட் பண்ணிடுறேன் அப்புறம் பாத்துக்கலான்ட்டு போக இதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தவன் என்ன பண்றானா, ஹீரோ போயிட்டு அந்த நோட்ல ஹோம்ஒர்க் பேஜஸ் எல்லாம் கிழிச்சு வச்சிடறான். கிழிச்சு வச்சிட்டனால கிளாஸ் டீச்சர் எல்லாரும் முன்னாடி அவனை அவமானப்படுத்துறானுங்க. என்னடா எப்ப பாரு கிளாஸ்ல தூங்கிக்கிட்டே நீ பெரிய நல்லா வேண்டி இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கியான்ற மாதிரி திட்டி போடுறாங்க. வெளியில வேற வாய்க்குள்ள பென்சிலை வச்சுட்டு அப்படியே நிக்க வச்சுறாங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்துறாங்க. இது மட்டும் இல்லைங்க, அவன் அடுத்துல இருந்து அவனை டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான் ஹீரோ. ஏன்னா அவன் வார்த்தையால தானே ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சான் பாப்பு. என்னன்னா அவன் சாப்பிட வச்சிருந்த கேக் இருக்குல்ல அதை எடுத்து இவன் தின்றுவான். அடுத்து பாத்தீங்கன்னா அவன் வளையணும் எழுதணும்னு வச்சிருந்த ஸ்கேல் இருக்குல்ல அதுல கம்மா ஊத்தி விட்டுருவான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா இதெல்லாம் பார்த்து மேம் திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அவன் ஹோம்ஒர்க் பண்ணி தரான்ற விஷயத்த வெளியில சோசியல் மீடியால போட்டு விட்டுருவான். இதனால டீச்சர் இதனால உனக்கு காசு கிடைக்குது வெக்கமா இல்ல அப்படின்னு புடிச்ச டீச்சர் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவன் யூஸ் பண்ணிட்டு இருந்த ஷூ இருக்குல்ல பாப்பாவோட ஷூவையும் கிழிச்சு விட்டுற அதை போட்டு நொண்டிக்கிட்டே நடந்து போக வேணும்ட்டே நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது பயங்கரமா பாப்புக்கு கடுப்பாகுது. எவன்டா பண்றதுன்ற லெவலுக்கு மண்டை கொதிப்பே அடைஞ்சிடறான். பாவத்தை கிரவுண்ட்ல அவன் ஓடுறதுக்கு ட்ரை பண்ணும்போது செலோ டைப் எல்லாம் போட்டு ஓட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு மத்த பசங்களாம் யாரோ ஒருத்தர் பாப்பா ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கடா அப்படின்ட்டு இருக்க, எவன்னு தெரியலடா ஏன்டா அப்படிலாம் பண்ணானும் போதே இந்த ஹீரோ இருக்கான் இல்லையா பக்கத்துல இருந்து அதெல்லாம் கேட்டுட்டு அவனை போட்டோ எடுத்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். அப்போ அவங்க அப்பா ஒரு ஆள் தாண்டா ஒண்டிக்கு சம்பாதிச்சிட்டு இருக்காரு, பாவண்டா அவங்க குடும்பமே அப்படின்னும் போது அம்மாவை பத்தி ஏதாவது சொல்லுங்கடா அப்படின்னு இன்னொரு பையன் கேட்பானா, அம்மாவே இல்லையான்னு சொன்னோடனே இது அப்படியே ஹீரோவுக்கு வருத்தமாயிருது. என்னன்னா அவனுக்குமே அம்மா இல்லையா, அது இமோஷனலா கொஞ்சம் கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு. பாப்பா ஃபாலோ பண்ணிட்டே அவன் எங்க போறான்னு பாத்துக்கிட்டே இருக்கான். ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு இருக்கும்போது செருப்பு தட்டி விட்டுக்கிட்டே இருக்கும்ல, அதுவும் ஓட்டையா வேற இருக்குல்ல, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது கடுப்பாகுது ஹீரோக்கு, எவ்வளவு தூரம்டா இவன் நடப்பான், ஏலே கால் வலிக்காதடா உனக்கு அப்படின்ற மாதிரி. அதுல வேற இடையில திரும்பி பாப்பானா போயிட்டு ஒளிஞ்சுக்குவான் ஹீரோ. இப்படியே ரொம்ப நேரம் நடந்துட்டு இருக்கும். பல கிலோமீட்டர் தனியாவே நடந்து வந்துட்டு இருக்கான். அப்ப அவங்க அப்பா சொல்லுவாங்க, என்னடாமா வந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆத்தி இவன் டெய்லி நடந்து வர ஆள் போல எப்படா நடக்கிறான்னு சொல்லிட்டு அவன் சட்டையை எப்பயுமே பிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி பண்ணுவான் இல்லையா, அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள போனோடனே அப்பா நான் வந்துட்டேன், எங்கப்பா ஊசி நூல் இருக்கு அப்படின்னு கேட்பானா. கேட்ட உடனே அந்த ரேக்கு கிட்ட நம்ம பில்லு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ரேக் கிட்ட தான் இருக்கு, போய் எடுத்துக்கோ அப்படின்னு வரப்பா. இவனும் ஊசி நூல் எடுத்து ஷூவை தச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ ஒரு ஆன்டி உள்ள வருவாங்க. இதெல்லாம் பாத்துட்டு ஹீரோ ஏதோ மரத்துக்கு பேன் பாக்குற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருப்பான். அந்த ஆன்டி அதை அவனை கண்டுக்காமையே போயிருவாங்க. உள்ள போயிட்டு அவங்க அப்பா கிட்ட ஃபிஷ் கறி வச்சிருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. வந்து பாப் கிட்ட பேச ட்ரை பண்ண அவன் எதையுமே கண்டுக்கல. நான் வேணா பணம் இருக்கு தரட்டுமானும் போது அது அவனுக்கு பிடிக்கவே இல்லை, இக்னோர் பண்ற மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டர்வேரை பார்த்தா தம்பியோட அண்டர்வேர் எங்க அப்படின்னு கேட்கும் போது ஈரமா இருக்கு, அவன் துவச்சு வச்சிருக்கான் காய போட்டுருவான் அப்படின்னு சொல்ல, என்ன இது பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க பிள்ளைக்கு ஒரு அண்டர்வேர் கூட வாங்கி தர மாட்டீங்களான்னு அந்த ஆன்ட்டி அக்கறையா கேட்கும். அது பிடிக்கவே இல்லை பாப்புக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி முறைச்சிட்டு இருக்கா. அவங்களுக்குமே டிஸ்கம்ஃபர்டபுளா இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் வேணா பணம் தரேன், நீங்க வேணா பாரோ பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும், கண்டிப்பா அவனுக்கு தேவையானது வாங்கி கொடுங்கன்னும் போது இதெல்லாம் கேட்கும்போது ஹீரோவுக்கு நெஞ்சு வலியே வந்துருது. ஒரு மனுஷனால எப்படி அண்டர்வேர் கூட வாங்க முடியாம காசு இல்லாம இருக்காங்க அப்படின்ட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருப்பான். ஆன்ட்டி கிட்ட இந்த பையன் பேசிக்கிட்டு இருப்பான். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாப் சொல்லுவான், இங்க பாருங்க நான் ஸ்காலர்ஷிப்க்கு சொல்லியிருக்கேன், எனக்கு ஷூ வந்துரும், எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க ஆன்ட்டினோனே. சரிடா தங்கம், நீ உனக்கு பிடிச்ச ஃபுட்டு சாப்பிடணும் இல்லையா, நான் உனக்காக ஃபிஷ் கறி வச்சிருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்ட்டி இருக்காங்க. எக்ஸாக்டா பார்த்தோம்னா அந்த ஃபேமிலி பாக்குறதுக்கு நண்பன் படத்துல ஜீவாவோட ஃபேமிலி மாதிரி தெரியுது ஹீரோ வாழ்க்கைக்கு. அது மட்டும் இல்லாம அவன் இதெல்லாம் நினைச்சிட்டு என்னடா அந்த சரக்கு அடிச்சே தீரணும்னு பியர் பாட்டில் வாங்குறதுக்காக சூப்பர் மார்க்கெட் போயிருப்பாங்க. அப்ப அந்த மில்க் ஷேக் எல்லாம் அடுக்கி இருக்கிற ரேக்குள்ள மண்டையை விட்டு எதையோ தேடிட்டு இருக்கும் போது ஒரு தாலாட்டு பாட்டு கேடிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஏதோ ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கா. இதை கேட்ட உடனே அவனுக்கு அப்படியே ஹீரோவுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வருது. யார் அது மண்டையை விட்டா பாட்டு கேக்குது, வெளியில வந்தா பாட்டு கேட்கல, மண்டையை விட்டா பாட்டு கேக்குது, வெளில வந்தா பாட்டு கேட்கலன்னு ஹீரோ குழப்பத்துல இருக்கும்போது தான் அதுக்கப்புறம் தெரிய வருது அவனுக்கு அவங்க அம்மா மெமரிஸ் எல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிட்டு இருக்கு. இந்த பாட்டை பாடினது பாப்பு தான். அவன் சூப்பரா பாடிக்கிட்டு இருக்கானே. அவனை பார்த்த உடனே ஹீரோவுக்கு ஏதோ ஒரு ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாம எப்படி இருக்கும்னா பாப்புக்கு இவன் மறுபடியும் நம்மள டீச்சர் கிட்ட ஏதாவது மாட்டி விட்டுருவானோ, ஏதாவது பெரிய பஞ்சாயத்தாக்கி விட்டுருவானோ அப்படின்ற ஒரு பயமும் வந்துருது. இதை பார்த்தோன்னே மூஞ்சியை மறைச்சிட்டு போயிட்டு முன்னாடி நின்னுக்கிறான் பாப்பு. அப்ப சரக்கு பாட்டில் ரெண்டு எடுத்துட்டு வந்துட்டு இது எனக்கு வாங்கணும் அப்படின்னும் போது பாப் கடுப்பாக்குறான். இங்க பாரு, குழந்தைங்களுக்கு இது கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதெல்லாம் கொடுக்கறது இல்ல, பெரியவங்க மட்டும் தான் குடிக்கணும் போது, ஏன் நான் பெரியவன் தான், என் வயசு எத்தனை தெரியுமா, 5000லே அப்படின்ட்டு இருக்கான். இல்ல நீ ஏன் கூட தானே படிச்சிட்டு இருக்க, உனக்கு எப்படி அவ்வளவு வயசு இருக்குன்னு போது, குட்ரா பிளீஸ்டா ஏன்டா அப்படின்ட்டு இருக்க. அதெல்லாம் முடியாது, நான் உனக்கு தர முடியாது, தண்ணி பாட்டில் வாங்கியிருக்கேன், தண்ணி பாட்டிலுக்கு மட்டும்தான் நான் காசு எடுத்துக்குவேன், மரியாதையா காசை கொடுன்னு கேட்டுட்டு இருக்கான். சரி நீ வீட்டு பாடம்லாம் பண்ற மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் எனக்கு கத்து கொடுக்குறியா அப்படின்னு கேட்கறான். கேட்ட உடனே சரி உனக்கு கத்து கொடுக்கணும்னா கத்து தரேன்டா அப்படின்ற மாதிரி பாப்பா பேசிக்கிட்டு இருக்கான். மறுபடியும் சரக்கு பாட்டில் இடிச்சுட்டு இது எனக்கு தெரியாது, நீ வித்து கொடுக்குற வாங்கி கொடுக்குற அப்படின்னும் போது அதெல்லாம் முடியாது, தண்ணி பாட்டில் காசை கொடுறா அப்படின்னு மிரட்டி தண்ணி பாட்டிலுக்கு மட்டும் காசு வாங்கிறான். அது மட்டும் இல்லாம எப்பவும் போல என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அந்த பாப்பு கேன்டீன்லயே படுத்துங்கிட்டு இருக்கான். அப்ப இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு வரான். வந்துட்டு மச்சான் எனக்கு வீட்டு பாடம் காட்டுறா அப்படின்னோடனே அவன் நோட் எடுத்துட்டு இருக்க. இன்னொரு சைடு ஹீரோ என்ன பண்றான்னா கிழிச்ச ஷூவை இவனே புதுசா வாங்கிட்டு வந்து கொடுக்க போகும்போது பக்கத்துல இன்னொருத்த, அதாவது அந்த ஒன்லி இருக்கான், அவன் இருக்கிறத பார்த்துட்டு அவன் உடனே ஷூவை மறைக்கிறான். ஒரு பக்கம் ஒன்லி ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அதனால என்ன பண்ணிட்டு இருக்கான்னா உடனே பாத்துக்கிட்டே ஹீரோ என்ன பண்றான்னா அவனை முறைச்சு வெறுப்பேத்துற மாதிரியே டிஸ்டர்ப் பண்ற மாதிரியே பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். அவனை டிஸ்டர்ப் பண்ணாம நீ முதல்ல தனியா வரியா, உனக்கு நான் ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸஸ் எடுக்கிறேன்னு பாப் சொல்ல பக்கத்துல உட்காந்துட்டு நான் உன்கிட்ட ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸ் கத்துக்கணும்னா நீ இதெல்லாம் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு ஷூல இருந்து ஆரம்பிச்சு ஸ்கேல்ல இருந்து ஆரம்பிச்சு அதை விட கேக்கு, இதை விட அல்டிமேட்டா அன்று வேற இதெல்லாமே எடுத்து வைக்கிறான். இதை பார்த்தோன்னே ஒன்லி ஓ ஸ்வீட் அன்று வேறெல்லாம் கிஃப்ட் பண்றியே அப்படின்னு நக்கல் அடிச்சிட்டு இருக்கான். உனக்கு எப்படி தெரியும் எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னும் போது முதல் விஷயத்தை நான் ஸ்ட்ரைட்டா பேசி பழகுறேன், ஆனா ஒரு உண்மையை உன்கிட்ட சொல்லி ஆகணும்னு. பாப்புக்கு அதிர்ச்சி, அது என்னடா சொல்ல போறான் அப்படின்ட்டு சொல்றா அப்படின்னும் போது உனக்கு நடந்த எல்லாத்துக்கும் நான் தாண்டா காரணம் அப்படின்னுவான். என்ன புரியல அப்படின்னு பாப் கேட்பானா. ஹீரோ திருப்பி சொல்லுவான், இங்க பாரு அன்னைக்கு ஹோம்ஒர்க் நோட்டை கிழிச்சது நான் தான், அதே மாதிரி உன் ஷூவை கிழிச்சது நான் தான், ஸ்கேல்ல ஆரஞ்சு பழத்தை ஒட்ட விட்டது நான் தான், ஹோம்ஒர்க் பேப்பரை கிழிச்சு எடுத்துட்டு போனேன், இதையும் விட முக்கியமான விஷயம் உன் பின்னாடியே உன்னை ஃபாலோ பண்ணி வந்தேன்லாம் சொல்ல பயங்கரமா கோவத்துல அடிக்கிற லெவலுக்கு போயிருவான். இறங்கி பாப்பு எவ்வளவு திமிரு இருந்தா இதெல்லாம் நீ பண்ணிருப்ப அப்படின்னும் போது ஒன்லி சமாதானப்படுத்திட்டே இருக்கான். இர்ரா இர்ரா அப்படின்ட்டு இருக்க. இல்ல நீ எதுக்காக இதெல்லாம் பண்ண அப்படின்னு திருப்பி கோவத்திலே கேட்பானா. கேட்கும் போது நீ பாக்குறதுக்கு என் ஸ்டெப் பிரதர் ஞாபகப்படுத்துற மாதிரியே இருக்க, குறிப்பா அதனாலதான் உன் மேல எனக்கு கோவம் இருந்துச்சு, மத்தபடி வேற எதுவும் இல்ல, அது மட்டும் இல்லாம உன் ஹேண்ட் ரைட்டிங் அழகா இருக்கு, அதனால உன்ன மாதிரி எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் சொல்லித்தாயே ப்ளீஸ் அப்படின்னு கேட்க, உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் கத்துக்கணும்னு நினைச்சேன்னா முதல்ல உன் ஆட்டிடியூட மாத்து, முதல்ல இதெல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த இடத்த விட்டு போன்னு சொல்லிட்டு பாப் கோச்சிட்டு அந்த இடத்த விட்டே போயிருவான். இதை பார்த்துட்டு ஹீரோக்கு ஏமி ஜோக் டு you அப்படின்ற மாதிரி இருக்கு. அவன் வேற ஒண்ணு ட்ரை பண்ண இங்க வேற ஒண்ணு நடந்துருது. ஜென்ரலா எல்லாரும் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி பாப்பு இருக்க இடத்துல அவனுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கான். அதை பார்த்தோன்னு என்னடா அது ஸ்வீட் கடையா அப்படின்னு மத்த ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அவன் பெசாடுக்கு உட்காந்துருக்கா. மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்பயும் போல பாப் படுத்து தூங்கிடுறான். பாப் என்ன பண்றான்னா அதெல்லாம் பெருசா யோசிக்கவே இல்லை, எப்பயும் நடக்கிறது மாதிரி ரிலாக்ஸா எடுத்துட்டு அவன் எப்பயும் போல என்ன பண்றான்னா அவனோட எஸ்ஏ ஒன்னு சப்மிட் பண்ணிட்டு இருக்கான் அவங்க சார் கிட்ட. சரிடா இது ஓகே, இன்னொரு எஸ்ஏ சப்மிட் பண்ணுமேன்னு போது அதை நான் முன்னாடியே பண்ணிட்டேனே சார் அப்படிங்க. நல்லா பாரு உங்க மிஸ் சொல்லிட்டு இருக்காங்க, டைம் முடிய போது இன்னும் அந்த பையன் அனுப்பலன்னு, போய் முதல்ல உங்க மிஸ் பாருடா அப்படிங்க. இவனுக்கு கோவம் வந்துருது. அப்ப இதையும் பண்ணது அந்த ஹீரோவா தான் இருக்கும்னு ரெஸ்ட் ரூம்ல அவனை புடிச்சு எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படிலாம் பண்ணுவா அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கான். ஏன்னா நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே அந்த எஸ்ஏ பேப்பரை கிழிச்சதுன்னு சொன்னது, அந்த ஃபர்ஸ்ட் ஒரு பேஜை கிழிச்சிருப்பான் இல்லையோ ஹோம்ஒர்க், அதான் அவன் சொல்லியிருப்பான். இதை கேட்ட உடனே இல்லடா நான் பண்ண கிடையாது பண்ண கிடையாதுன்னு ஹீரோ சொல்லிட்டு இருப்பான். நீ தான் பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு அவன் எக்ஸ்பிளைன் பண்றதை கூட கேட்காம பாத்ரூம்குள்ள தள்ளி விட்டுட்டு மிஸ்ஸ கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான் போல. அப்ப என்ன நடக்கும்னா பாத்ரூம்குள்ள ஒரு பையன் தனியா பேசிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் தான் உண்மையிலேயே எஸ்ஏ இருக்குல்ல அதை திருடி இருக்கவன். ரெஸ்ட் ரூம்ல உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்கா, அதை காப்பி பண்ணி என்ன மாதிரி எழுதியிருக்கானோ பாப்பு. அதை பார்த்துட்டு அந்த டைம் பார்த்துட்டு இவனுக்கு எல்லாமே தெரிய வந்தோடனே எல்லோ கலர்ல ஏதோ ஃபேஸ் வாஷ் லோஷன் எல்லாம் வச்சிருப்பானா, அதை பாத்ரூம்ல இருந்து அந்த பாத்ரூமுக்கு பீச்சி அடிச்சு விட்டுட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்தோன்னே ஏன்டா கன்றாவி பண்ணிட்டு இருக்குது, யார் அது சொல்லுங்கடா சொல்லுங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா பிரின்சிபால் மேம் அந்த பையன் வெளியில ஓடுறத பாப்பாங்க. என்னடா இப்படி கந்தரகோலமா வந்திருக்கணும் போது இந்த பாத்ரூம்ல இருக்க யாரோ ஒருத்தன் தான் இதெல்லாம் பண்ணிருக்கா மேம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் என்னன்னா அந்த பாத்ரூமை காட்ட வெளியில வாடா அப்படின்னு பிரின்சிபால் மேம் கூப்பிடுவாங்க. எங்க வர்றது, உங்களோட ஸ்டூடெண்ட் ஒருத்தன் என்ன பூட்டி விட்டா மேம்னோடனே போயிட்டு பாப் கதவை திறந்து விடுவான். என்னடா நடக்குதுங்க அப்படின்னு போது நான் ஒன்னும் எஸ்ஐ எல்லாம் திருட கிடையாது, இந்த பையன் தான் திருடி இருக்கான் அப்படின்னு பாப்க்கு ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்ண, யார் இதை யார் திருடி யாரா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மேம் எந்த எக்ஸ்பிளனேஷனுமே கேட்கவே இல்லை. என்ன பண்ணிடுறாங்கன்னா ரெண்டு பேரையும் கோழி மேய்க்க விட்டுறாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாத்தி மாத்தி கோழி மேய்ச்சிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருடா ஏன்டா அப்பெல்லாம் பண்ண அப்படின்னு பாப் கேட்கும்போது நான் அவனை ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைச்சேன், ஏன்னா உன்னோட எஸ்ஏ இருக்குல்ல அதை திருடி அவன் யூஸ் பண்ணிருக்கா, இது ரொம்ப பெரிய தப்பு, இதை என்னால ஏத்துக்கவே முடியாது, அதனால நான் அவனை ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைச்சேன் போது எப்படி உன்னோட ஸ்டெப் பிரதர் மாதிரி நான் இருக்கேன்றதுக்காக என்ன சம்மந்தமே இல்லாம என்னோட எஸ்ஏல இருந்து ஷூ வரைக்கும் பழி வாங்கினே, அது மாதிரி இந்த பையனை பண்ணணும்னு நினைச்சேன் போது அது வேற இது வேறடா, என்ன பேச விடு, நான் தப்பு தான் பண்ணிட்டேன் அப்படின்னு போது உனக்கு தான் அதுக்கு சம்பந்தமான எல்லா பொருட்களும் வாங்கி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. இதை கேட்டோடனே பொருட்களாலேயோ பணத்தினாலேயோ ஒரு சிலர் ஃபீலிங்ஸை வந்து எதுவுமே மாத்த முடியாது, நல்லா யோசிச்சு பாரு, நீ எப்படி பண்ணிட்ட, நான் அந்த இடத்துல எப்படி ஃபீல் பண்ணுவேன், அந்த பொருள் வந்து என்னோட ஃபீலிங்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாது, இதை முதல்ல மண்டையில ஏத்திக்க அப்படின்னு இருக்கும்போது
இங்க பாரு பாப், முன்னாடி நான் யார்கிட்டயும் இப்படிலாம் சொன்னதில்லை, பட் உன்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சாரி சொல்றேன் அப்படின்னு ஹீரோ சாரி சொல்லுவான். அது மட்டும் இல்லாம பாப்பத்தை கேட்டு விசுக்கு விசுக்குன்னு பார்த்துட்டு இருப்பானா.
ஒரு கோழி முட்டை போட்டிருக்குங்க, அதை எடுத்து பார்த்துட்டு மெண்டல் டாக் கேட்ட ஹீரோ என்ன பேசிட்டு இருப்பானா, ஓ இப்படிதான் உருவாகுதா, ஓகே ஓகே, அதனாலதான் நம்ம ஆம்லேட் மஞ்சள் கலர்ல இருக்கு, கக்காவும் மஞ்சள் கலர்ல இருக்கு, இது லூஸ் மாதிரி பேசியிருக்கேன். இதெல்லாம் கேட்கும்போது கன்றாவி பிடிச்சவனா இருப்பானோ இவன்ட்டெல்லாம் மனுஷன் பேசுறதான்னு கோழியை மேய்ச்சி முடிச்சுட்டு தனியா போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் பாப்பு. அவனுக்கு இந்த பைத்தியக்கார சொன்னதுதான் ஞாபகம் வருது, ஆம்லேட்ல கூட என்ன எலவடா அவன் பேசி தொலைஞ்சா அப்படின்ட்டுன்னு. இன்னொரு பக்கம் ஹீரோ என்ன யோசிக்கிறான்னா, அந்த தண்ணியில நனைஞ்ச எஸ்ஏ இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே ப்ளோ ட்ரையர் போட்டு காய வச்சு அவங்களோட ஆன்டி தான் பிரின்சிபால் போல அந்த ஸ்கூலுக்கே அவங்க கிட்ட குடுக்குறான். அந்த ஸ்கூல்ல இருக்கவங்க அப்படியே பார்த்துட்டு அந்த ஆன்டி வித்தியாசமா எப்பா பாத்துட்டு இருக்காங்க, நல்லா இருக்கேடா அந்த எஸ்ஏ, ஏன்டா இதை முன்னாடியே சப்மிட் பண்ணணும், இப்ப எப்படி வரும் அப்படின்னும் போது, இங்க பாருங்க ஆன்டி, என்னோட தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான்ல, அவனோட எஸ்ஏ இப்படி ஆயிடுச்சு, ஒருத்தன் என்ன பண்ணிட்டானா அதை திருடிட்டா அந்த தண்ணியில விழுந்துருச்சுன்னும் போது, ஓ அப்ப நீ உன் கூட இருக்கவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறியான்னு ஆன்டி கேட்பாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவனுக்கு என்ன பிடிக்காது, இருந்தாலும் என்னோட தப்பும் நிறைய இருக்கு, அவனை நான் டார்ச்சர் பண்ணிட்டேன், அதுக்கு ஒரு காம்பன்சேஷனா தான் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கவும் அவங்க ஆன்ட்டி அதை பாத்துக்கிட்டே இருக்காங்க. அதோட இந்த பார்ட் முடியுது. ஆனா இன்னொரு விஷயம் வேற இருக்குங்க, அதாவது ஸ்டெப் பிரதர் வேற யாருமே கிடையாது, அது பாப்பு தான். பாப்பு பாக்குறதுக்காக கரெக்டா ஆன்டி இருக்காங்களா, ஹீரோவோட ஆன்டி இருக்காங்களா, அவங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, அவங்க வருவாங்க. வந்து அந்த அம்மா என்ன செல்லம் தங்கம் அப்படின்னு பாப்பு பார்த்து கொஞ்சுறாங்க, வண்டியில அம்மா கூட ஏற மாட்டியான்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா பாப்புக்கு ஸ்டெப் பிரதர் இருக்காங்க, அது வேற யாரும் இல்ல ஹீரோ தான். சோ இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஃபேமிலி. இதுக்குள்ள இவங்க ரெண்டு பேருடைய அன்பு சண்டை அதெல்லாம் எப்படி போக போகுதுன்றதுதான் கதையா இருக்க போகுது போல. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீதியை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். Thank you.